நெற்றிக்கண் திறப்படும் குற்றம் குற்றமே, பொறுப்பும் பொது நலத்துடன் நான் உங்கள் ஜாகிர். மகளே, இன்னைக்கு ரியல் எஸ்டேட் துறையில இருக்கக்கூடிய பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். எந்தெந்த விஷயங்களை செய்யணும், எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல மக்கள் பட்டா இல்லாத இடங்களை வாங்கிட்டு பல விஷயங்களுக்கு பரிதாப நிலையில் இருக்காங்க. பல இடங்கள்ல இன்னைக்கு சென்னையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆக்கிரமிப்புகள் இடிப்பு இடிக்கப்படுது. இதை பார்க்கும்போது ரொம்ப மன வருத்தமாகவும் இருக்குது. அதே சமயம் இந்த பதிவை போடும்போது ரொம்ப கனத்த இதயத்தோட போடுறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் மேலேயும் ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. அதே சமயம் மக்கள் மேலேயும் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்னைக்கு எவ்வளவோ விழிப்புணர்வு வீடியோக்கள் இருக்குது, எவ்வளோ மக்கள் சொல்கிறாங்க. தெரியாமல் போய் தயவு செஞ்சு பட்டா இல்லாத இடங்களை, நீர்நிலைகளில், புறம்போக்கு இடங்கள்ல தயவு செஞ்சு இடம் வாங்காதீங்க. அதே சமயம் அதிகாரிகள் தரப்புல நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்குதுங்க. ஒரு பட்டா இல்லாத இடத்துல தயவு செஞ்சு நீங்கள் வந்து மின் இணைப்பாகட்டும், சாலை வசதி ஆகட்டும், குடிநீர் வசதி ஆகட்டும், தயவு செஞ்சு தராதீங்க. ஏன்னா நீங்க தரனாலதான் அடுத்தடுத்து இருக்க இடங்கள்ல மக்கள் வாங்கிட்டு வெளில வர்றாங்க. இவங்களுக்கு வீடு கட்டிட்டாங்க, நம்மளும் கட்டிடலாம்னு சொல்லி ஒரு தைரியம் மக்களுக்கு வருது. தயவு செஞ்சு இதை ரெண்டுமே ரெண்டு தரப்புலையும் வந்து சரி பண்ணா கண்டிப்பா ஒரு நல்ல சொத்தை மக்களாகவும் வாங்க முடியும். அதே சமயம் நல்ல சமுதாயத்தை அரசு அதிகாரிகளும் உருவாக்க முடியும். இன்னைக்கு சவுத் சென்னையில பல இடங்கள்ல நான் பார்த்தேன், தென் சென்னையில இடங்கள் இடிக்கப்படுறத ரொம்ப மன வருத்தமா இருக்குது. அதே சமயம் ரீசெண்டாக கொளத்தூர் விநாயகபுரத்துலையும் வீடு இடிச்சாங்க. என்ன காரணம்னா மக்கள்கிட்ட ஒரு தெளிவான விழிப்புணர்வு இல்லை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா அவங்கள்ட்ட நான் கேட்டது வரைக்கும், நம்ம கள ஆய்வு பண்ண வரைக்கும், அவங்கள்ட்ட நம்ம பழகின பழக்கத்தில் நம்ம பேசும்போது, எங்கள் மாமா ஃபஸ்ட்டு இடம் வாங்கினாரு, அங்கே வந்து வீடு கட்டினாங்க, ஃபஸ்ட்டு இபி தந்துட்டாங்க, ரெண்டாவது ரோடு போட்டாங்க, அதுக்கப்புறம் மெட்ரோ வாட்டர் கொடுத்தாங்க, அதனால நாங்களும் போயிட்டோம். அங்கே இடம் பேலன்ஸ் இருந்துச்சு, ரொம்ப கம்மியான விலை சொன்னாங்க, நாங்கள் வாங்கி கட்டிட்டோம். ரயில்வே ஸ்டேஷன், ஸ்கூலு, காலேஜ் எல்லாமே பக்கத்தில் இருந்துச்சு. பட்டா மட்டும் ஃபியூச்சரில் வருவோம், கொஞ்ச நாளில் வந்துடும் சொன்னாங்க. நாங்கள் ஏமாந்து தெரியாமல் வாங்கிட்டோம். இன்னைக்கு இந்த மாதிரி கை சேதம் அடைஞ்சு கடைசியில் இவ்வளோ நஷ்டப்பட்டுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களோட தகவல். இந்த விஷயத்துல வந்து மிக முக்கியமாக வந்து மக்கள் நம்ம தான் தெளிவாக இருக்கணும். மக்களே, ஒரு சொத்து வாங்கணும்னா மெயின் அதோட உயிர் பட்டா. பட்டா இல்லாத சொத்தை தயவு செஞ்சு வாங்காதீங்க. மெயினாக வந்து வாங்கி தரக்கூடிய ஆள் எப்படிப்பட்ட ஆள் மிக முக்கியமாக பாருங்க. பட்டா வந்துடும் சொல்றானா அவனை தயவு செஞ்சு சொத்து வாங்காதீங்க. பட்டா வந்ததுக்கப்புறம் வாங்கிக்கங்க. அப்படியே அந்த பட்டா வந்துருச்சா ஒரு நல்ல அட்வொகேட், ஒரு நீதமான அட்வொகேட்டை கொடுத்து லீகல் பாருங்க அந்த சொத்தை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இடத்த சர்வே பண்ணுங்க, சர்வேரை வச்சு அளந்து கல்லு போடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா பத்திரப்பதிவுத்துறையில பதிவு பண்ணுங்க. இதுதான் ஒரு நல்ல சொத்துக்கான நல்ல நடைமுறை. இது இல்லாம பத்து ரூபா ஸ்டாம்ப் பேப்பரு, இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பரு அப்படி வந்து தயவு செஞ்சு எழுதி வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் செல்லுபடியாகாத மக்களே. நீங்க ஏமாந்துருவீங்க, உங்களை ஏமாத்திடுவாங்க. இந்த பதிவு ஏன் இவ்வளோ தூரம் காட்டமாகவும் இவ்வளோ தூரம் நான் பதிவிடுறேன்னா, இன்னைக்கு வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க. சோசியல் மீடியாவில் பல விஷயங்களை பார்க்குறீங்க, பல விஷயத்தை தேடுறீங்க. ஆனால் உங்கள் வாழ்வாதாரம், உணவு, உடை, இருப்பிடம். இருப்பிடம் பாருங்க எவ்வளோ முக்கியத்தான இருக்குது. ஒரு மனுஷனுக்கு இருப்பிடம் அவ்வளோ முக்கியம். நீங்கள் காலம் பூரா தங்க போற, வாழ போற உங்க சமுதாயம், அதே சமயம் உங்க சந்ததி எல்லாமே வாழ போகுது. அந்த இருப்பிடத்தை ஏன் நீங்க கரெக்டாக சூஸ் பண்ண தெரியல? இன்னைக்கு பல மக்கள் இன்னைக்கு ஏமாந்த தெரியாத இடங்களை போய் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்து இடம் வாங்கிறாங்க. அந்த ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துல இருபது லட்சம் முப்பது லட்சம் செலவு பண்ணி வீடு கட்டுனீங்க. அது எந்த வகையில சரியா இருக்கும்? ஒரு ஓட்டை பாத்திரத்துல நீங்க வந்து சமையல் செய்யற மாதிரி தான் அது. அது என்னைக்குமே வந்து முழுமையடையாது. அந்த மாதிரி ஒரு பட்டா இல்லாத இடத்துல நீங்க வந்து வீடு கட்டுறது ஓட்டை பாத்திரத்துல சமையல் செஞ்ச கதை தான். தயவு செஞ்சு விழிப்புணர்வோடு இருங்க, அதிகாரிகளும் பொறுப்புடன் இருங்க. இந்த பதிவை ரொம்ப காட்டத்திலும் போடுறேன், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எங்களுடைய ரியல் எஸ்டேட்டோட துறையில் இருக்கக்கூடிய தவறுகளையும் நாங்கள் பேசுவோம், கண்டிப்பாக சிறப்புகளையும் பேசுவோம். உங்களோட ஆதரவுக்கு நான் உங்கள் ஜாகிர் என்றும் அன்புடன்.